டேய் மச்சான், இவங்க தாண்டா என் ஒய்ஃபு.
ஹாய்.
அம்மா, நான் சொன்னேன்ல எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஏதாவது பிரச்சனைன்னு கூப்பிட்டா ஓடி வந்துருவாங்கன்னு.
ம்
ஆமாம் மச்சான், சரக்கு அடிக்க கூட எங்களை தான் கூப்பிடுவான்.
ம் ஹம்.
டேய் அம்மா, சும்மா சொல்றேங்கம்மா. டேய் ஏன்டா என்ன வேணுமோ கேட்டு கூச்சப்படாம சாப்பிடுங்கடா.
அண்ணா சாப்பாடு, அண்ணா சாப்பாடு.
ஆ வெய்மா,
இந்த ஆள் மொழியே சரியில்லை.
சூப்பராக இருக்கு.
எது?
ஆ
சாப்பாடு தாம்மா.
ஹம். ஏங்க, இனிமே உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வராதீங்க.
ஏம்மா, அவங்க நல்லவங்க தாம்மா.
சொன்னா புரிஞ்சுக்கோங்க, எனக்கு அவங்க வர்றது பிடிக்கல, அன்கம்ஃபர்டபுளா இருக்கு.
ஆ ம்.
பைக் வேற ஸ்டார்ட் ஆகி தொலைய மாட்டேங்குது. இவர் வேற கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு. ஆ
என்னம்மா இந்நேரத்தில் இங்கே நிற்கிற?
ஐயோ, இந்த ஆளா? பைக் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுண்ணா.
பெட்ரோல் இல்லையோ?
ஆ, அதெல்லாம் பெட்ரோல் இருக்கு.
இருமா. ஹலோ மச்சான்,
சொல்லு மச்சான்.
நம்ம தங்கச்சியோட வண்டி ஏதோ ப்ராப்ளம் போல், ரோட்லேயே நிற்கிது.
ஆ
லொக்கேஷன் அனுப்புகிற, வண்டியை கொண்டு போய் ஷெட்டில் விட்டுரு.
சரி மச்சான், பாப்பாவை பத்திரமா வீட்டில் விட்டுருடா.
சரிடா பாப்பா, வண்டியில் இருமா.
ம்.